புதிதாக வருகின்றவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். இலங்கையில் நாளுக்கு நாள் பல அசம்பாவிதங்கள், பல துன்பியல் சம்பவங்கள் இடம்பெற்று வருகிறது. செய்திகளூடாகவும் இணையதளம் வாயிலாகவும் நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இலங்கை மக்கள் மத்தியில் மிக மோசமான ஒரு நோயாக, இலங்கை மக்களை, அடித்தட்டு மக்களை மிகவும் பாதிப்பாக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த கடன் பிரச்சனை, அதாவது இந்த லோன் பிரச்சனை காணப்படுகிறது. அடிப்படையில் கடன் பெற்ற பல குடும்பங்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றன. இலங்கையில் இதுவரை கால பகுதியில் இந்த வட்டி கடனால் பல உயிரிழப்பு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதுவும் அளவுக்கு அதிகமான மீட்டர் வட்டிகளால். தற்போதும் தமிழர் பகுதிகளில் அதிகளவானவர்கள் பாதிப்படைந்து வருகிறார்கள். அரசாங்கம் இவர்கள் தொடர்பில், இந்த நிதி நிறுவனங்கள் தொடர்பிலும், அதே போன்று கிராமங்கள் தோறும் இருக்கும் அதிகளவாக மீட்டர் வட்டி மூலம் பணம் வசூலிக்கும் இந்த நபர்கள் மீதும் அரசாங்கம் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுத்ததாக செய்திகள் வெளிவரவில்லை. நெருக்கமான உறவுகள் மத்தியில் கூட ஒரு விரிசலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இந்த கடன் பிரச்சனை, இந்த கொடுக்கல் வாங்கல் காணப்படுகிறது. தெரியாதவர்களை விட தெரிந்தவர்களுக்கு, பழக்கமானவர்களுக்கு நாங்கள் இன்னொருவரிடமிருந்து பணம் பெற்றுக் கொடுப்பது, கடன் அடிப்படையில் பணம் கொடுப்பது கூட அவர்கள் தராத பட்சத்தில், அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பட்சத்தில் அவர்களுக்கும் எங்களுக்குமான உறவு விரிசலடைவதை நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு ஒரு சம்பவம் தான் இலங்கையில் நடைபெற்றிருக்கிறது, தென்னிலங்கையில். அதுவும் தன்னுடைய நெருங்கிய தோழிக்கு முகநூலூடாக நெருக்கமான ஒருவரிடமிருந்து வட்டிக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கி கொடுத்த இளம் பெண் தாதி ஒருவர் தன்னைத்தானே தூக்கிட்டு தூக்கிட்டு தன்னைத்தானே உயிர் மாய்த்திருக்கிற ஒரு சம்பவம் இலங்கையில் பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். கம்பகா வத்திப்பிட்டிவல ஏற்றுமதி பதப்படுத்தும் வலயத்தில் இருக்கின்ற ஒரு தொழிற்சாலையில் பணிபுரிந்த ஒரு இளம்பெண் தாதி நேற்று முன்தினம் உயிரை மாய்த்திருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்திக்கு முன்னுரிமை கொடுத்து செய்தி வெளியிட்டிருக்கிறது. வத்துப்பிட்டிவல ஆதார மருத்துவமனையில் நடைபெற்ற பிரேத பரிசோதனையின் போது குறித்த யுவதி தூக்கிட்டு உயிரை மாய்த்திருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தவர் ஹிமாயா செவ்வந்திடி அல்விஸ் என்ற இருபத்தி மூன்று வயதுடைய யுவதி என தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். குறித்த யுவதி அத்தனகல பகுதியைச் சேர்ந்த திருமணமாகாத தாதி என போலீசார் குறிப்பிடுகின்றனர். கடந்த ஒன்பதாம் திகதி குறித்த யுவதி வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்ததாகவும், வீட்டில் இருந்த அவரது தாயும் தம்பியும் வேலைக்கு சென்றிருந்ததாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். தனது மகள் ஒரு நண்பரின் வேண்டுகோளின் பேரில் ஆன்லைனில் பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி தனது நண்பிக்கு வழங்கியதாக உயிரிழந்த தாதியின் தாயார் சுனிதா தெரிவித்திருக்கிறார்.
ஆன்லைன் மூலம் கடனை பெற்று தன்னுடைய நெருங்கிய ஒரு தோழிக்கு அவர் மிகவும் கஷ்டமாக இருப்பதாகவும் அவசரமாக பத்தாயிரம் ரூபாய் பணம் தேவை என்று இவரிடம் இவருடைய நண்பி கோரிக்கை விடுத்ததன் அடிப்படையில், மனிதாபிமான அடிப்படையில், அதைவிட தனக்கு மிகவும் நெருங்கியவர், தெரிந்தவர், அவரை பற்றி நன்கு உணர்ந்தவர் என்ற அடிப்படையில் இந்த தாதி, இந்த இளம் தாதி ஆன்லைன் மூலம் பத்தாயிரம் ரூபாய் பணம் வட்டிக்கு வாங்கி இந்த நண்பிக்கு கொடுத்திருக்கிறார். அதன் பின்புதான் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த தோழி குறிப்பிட்ட திகதிக்குள் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை வட்டியுடன் செலுத்த தவறியதால் இவர் அதிகளவான வட்டியுடன் பணத்தை செலுத்த வேண்டிய நிர்பந்தத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த யுவதி பணத்தை செலுத்தாத காரணத்தினால் வட்டிக்கு பணம் கொடுத்தவர் இந்த தாதியான இளம்பெண்ணை அடிக்கடி தொலைபேசி மூலம் தொந்தரவு செய்திருக்கிறார். அதாவது தோழி கடனை செலுத்தாமையினால் அதற்கான வட்டி பத்தாயிரம் ரூபாவில் இருந்து இருபத்தி எண்ணாயிரம் ரூபாயாக அதிகரித்திருக்கிறது. கடன் கொடுத்த நபர் தனது மகளை தினமும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கடன் மற்றும் வட்டியை செலுத்துமாறும், இல்லையென்றால் போலீசாரை அழைத்து வருவதாக அச்சுறுத்தி, அதே போன்று வீட்டிற்கு வந்து அத்துமீறி, அதே போன்று வீட்டிற்கு நேரடியாக வந்து எல்லோரும் பார்க்கும்படி அவமானப்படுத்தி செல்வதாகவும் பல தடவைகள் இவர் இந்த குறித்த யுவதியை மிரட்டியிருக்கிறார். குறித்த நபரின் துன்புறுத்தல் தாங்க முடியாமல் தான் தன்னுடைய மகள் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என உயிரிழந்த பெண்ணின் தாய் வாக்கு மூலம் அளித்திருக்கிறார். அண்மை காலமாக இவ்வாறான இணையமூடாக முறையற்ற வகையில் கடன்களை வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். குறித்த நிறுவனங்களால் கடும் அழுத்தங்களுக்குள்ளான பலர் ஏற்கனவே உயிரை மாய்த்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் நாளுக்கு நாள் இலங்கையில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில் ஒவ்வொரு சம்பவங்கள் நடக்கின்ற போதும், இவ்வாறு ஒவ்வொரு சம்பவங்களும் இலங்கையில் பதிவாகின்ற போதும் அரசு அதிகாரிகளும் சரி, இந்த இந்த வழக்குகளை விசா இந்த சம்பவங்களை விசாரிக்கும் போலீசாரும் சரி, நாட்டு மக்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை, பல்வேறு எச்சரிக்கைகளை விடுத்து வருகிறார்கள். ஆனாலும் இவ்வாறான சம்பவங்கள் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே இவ்வாறு இந்த நுண்கடன்களை, ஆகவே இவ்வாறு ஆன்லைன் மூலமாக இருந்தாலும் சரி, கிராமங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் இந்த மீட்டர் வட்டிக்கு கொடுப்பவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள். ஒரு சிறிய தொகையை கொடுத்து பெருமளவான தொகையை வட்டியாக வாங்குகிறார்கள். அவர்கள் வாங்கிய பணத்தை வட்டியுடன் செலுத்த முடியாமல் போனால் அவர்களுடைய சொத்துக்களை இவர்கள் அபகரிக்கிறார்கள். இவ்வாறு இலங்கையில், ஏன் வடகிழக்கு பகுதிகளில், தமிழர்கள் வாழுகின்ற பகுதிகளில் இவ்வாறு அதிகளவான சம்பவங்கள் இடம்பெறுகிறது. யாழ்ப்பாணத்தில் கூட சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு காணொலி ஒன்று வெளியாகி இருக்கிறது. மீட்டர் வட்டிக்கு கொடுக்கும் நபர்கள் தங்களுடைய பணத்தை வட்டியுடன் செலுத்தாத நபர்களை கடத்தி கட்டி வைத்து அவர்களை கொடூரமாக தாக்கி பணம் எப்போது தருவீர்கள், எப்போது தருவாய் என்று கூறி மோசமாக தாக்கும் வீடியோக்கள் வெளியாக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இவ்வாறான சம்பவங்கள் நடக்கின்ற பொழுதெல்லாம் பல எச்சரிக்கைகள் விடுக்கப்படுகிறது. ஆனாலும் மக்களும் என்ன செய்வது, அவர்களுடைய வறுமையின் காரணமாக அவசர தேவையாக அந்த பணத்தை பெறுகிறார்கள். பின்பு உண்மையில் அவர்களால் செலுத்த முடியாது. பின்பு அவர்களால் அந்த பணம் வட்டியுடன் செலுத்த முடியாமல் போகின்ற போது அவர்களுடைய சொத்துக்களை இவர்கள் அபகரிக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான சம்பவங்களிலிருந்து, இவ்வாறான செயல்பாடுகளிலிருந்து அடித்தட்டு மக்கள் விலகிக் கொள்ள வேண்டும், விழிப்புடன் இருக்க வேண்டும். இது ஒரு தற்கொலைக்கு சமனான ஒரு சம்பவம். இவ்வாறு கடன் வாங்குவது எங்களை நாங்களே, எங்களுடைய உயிரை நாங்களே அடகு வைப்பதற்கு சமனான ஒன்று. ஆகவே அரசாங்கம் இந்த அடித்தள ஆகவே அரசாங்கம் இந்த அடித்தட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நுண்கடன்களை வழங்கும் நிதி நிறுவனங்கள் மற்றும் ஒவ்வொரு கிராமங்களோடு ஒவ்வொரு கிராமங்களிலும் வட்டிக்கு கொடுக்கும், மீட்டர் வட்டிக்கு கொடுக்கும் இந்த நபர்களை உடன் கைது செய்ய வேண்டும் என்பது பலருடைய கோரிக்கையாக இருக்கிறது.